தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
சொல்லாமல நம்முடைய திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தொகுதியில் இந்த வாக்காளர் சிறப்பு சேர்க்கை முகாம் நடைபெற்று வருகிறது. நேற்று காலையிலிருந்து சில தகவல்கள் எனக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதில் என்னன்னா, நீங்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய பிஎல்ஓ பிஎல்ஓவை நேரடியாக தாசில்தார் முத்து, அவர் பேர் என்ன, முத்து முத்துமுருகன் என்பவர் நேரடியாக சென்று ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் இருக்கக்கூடிய அந்த பிஎல்ஓவை அழைத்து, நீங்கள் இனிமேல் இருக்க வாக்கெல்லாம் ஷிஃப்டட்னு போடுங்க அப்படின்னு சொல்லி இடம்பெயர்ந்து விட்டார்கள் என்று பதிவு செய்ய சொல்லி அந்த ஆப்பில் அதை க்ளோஸ் பண்ணுங்க, எஸ்ஐஆரை க்ளோஸ் பண்ணுங்க, இன்னைக்கு கூட க்ளோஸ் பண்ணுங்கன்னு சொல்லி காலையிலிருந்து எல்லா வாக்குச்சாவடிக்கும் சென்று அங்கே அதை அங்கே இருக்கக்கூடிய சேர வர்றவங்கெல்லாம் இனிமேல் சேர்க்காதீங்கன்னு சொல்லிட்டாரு. அப்போ வந்து எனக்கு ஒரு தகவல் வருது, ஒட்டுப்பட்டியிலேருந்து அறுபது வாக்காளர்கள் அங்கே வந்து மொத்தமாக ஷிஃப்டட்னு போடுறாங்க. அப்போ சேர்றதுக்கு மூணு பேர் வர்றாங்க லேடிஸு. வந்த உடனே அவங்கள சேர்க்க மறுத்துடுறாங்க. அந்த புகார் தான் எனக்கு முதல்ல காலையில் நேற்று காலை தெரிந்தது. அதற்கு பின்னால் நேற்று இரவு நான் கேட்ட பொழுது நான் கலெக்டர்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னேன், இந்த மாதிரி ஷிஃப்டர்லாம் நீங்கள் வந்து தெரியாமல் போடக்கூடாது, நாலாம் தேதி வரைக்கும் எஸ்ஐஆர் இருக்குது, சில பேர் பொறுமையாக சேர்க்காம வருவாங்க, நாலாம் தேதி கூட வருவாங்க, அதுவரை பொறுமையாக இருந்து சேர்க்க வேண்டும் என்று நான் மாவட்ட ஆட்சியருக்கு சொன்னேன். இல்லை இல்லை நாங்கள் சேர்த்துக்கிறோம்னு சொன்னார். ஆனால் சின்னாலப்பட்டியில் மட்டும் இருபத்தி ஆறு அந்த வாக்குச்சாவடியினுடைய முகவர்களை அழைத்து ஏழாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஏழு வாக்குகளை ஷிஃப்டட்னு போட்டு மொத்தம் இருபத்தாயிரம் வாக்கு சின்னாலப்பட்டியில். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், சின்னாளபட்டி பேரூராட்சியில் இருபத்தையாயிரம் வாக்குகள், அதில் ஏழாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஏழு வாக்குகளை ஷிஃப்டட்னு போட்டு நேற்று இரவே முடித்து விட்டார்கள். எஸ்ஐஆரை நேற்று நைட்டே முடிச்சுட்டாங்க. இன்னைக்கு எங்கேயுமே எஸ்ஐஆர் நடக்கலை, ஆத்தூர் தொகுதியில் நடக்கலை, இப்போ ஒரு ஓட்டு கூட எங்கேயும் சேர்க்கலை. இதை எதற்காக சொல்கிறேன் என்றால், ரெண்டாயிரத்தி பதினாறில், இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த தேர்தலில் சின்னாலப்பட்டியில் பதினேழாயிரம் வாக்குகள் பதிவாகியிருக்கிறது ரெண்டாயிரத்தி பதினாறில். அதுக்கு பின்னாடி நடந்த தேர்தல்லையும் பதினேழா பதினேழாயிரத்துக்கு மேலே வாக்கு பதிவாயிருக்கு. ஆனால் நேற்று வரை வாக்காளர் சேர்ப்பு பதினா பதினாறாயிரத்தி எண்ணூறு தான் பதிவாயிருக்கு. வாக்காளர் சேர்ப்பு பதினாறாயிரத்தி எண்ணூறு பதினாறாயிரத்தி எண்ணூறு. ஆனால் பத்து ஆண்டுகளுக்கு முன்னால் வாக்கு பதிவானதே பதினேழாயிரம் வாக்குகளுக்கு மேல், பதினேழாயிரம் வாக்கு பதிவாயிருக்கு. இன்னைக்கு இப்போ நடந்த சிறப்பு சேர்க்கை முகாமில் பதினாறாயிரத்தி எண்ணூறு தான். இது ஒன்று மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இதான் உதாரணத்துக்கு சொல்கிறேன். இது மாதிரி பார்த்தா எல்லா பூத்துலையும் போய் கட்டாயப்படுத்தி அந்த பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் பிஎல்ஓன்னு இருக்காங்களா, அந்த சத்துணவுல வேலை கூடியவங்க, அவர்களை வலு வற்புறுத்தி கையெழுத்து வாங்கி எல்லாத்தையுமே ஷிஃப்டட்னு திண்டுக்கல் நம்முடைய ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியில் இருபத்தி ஓராயிரம் இருபத்தி ரெண்டாயிரம் வாக்கு இருபத்தோராயிரத்தி எண்ணூறு வாக்கு வாக்கை வந்து ஷிஃப்டட்னு பூராத்தி பதிவு செஞ்சுட்டாங்க. ஷிஃப்டட்னா அந்த ஊரில் இல்லை, இடம்பெயர்ந்து விட்டார்கள். இவ்வளவு பெரிய அநீதி எங்கேயாவது நடக்குமா? அந்த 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 தாசில்தாரும் கலெக்டரும் சேர்ந்து திட்டமிட்டு, ஏன்னா ஆத்தூர் தொகுதியில் இருபத்தி ஓராயிரம் பேரை என்னமே தெரியாம பூராத்தையும் அந்த பிஎல்ஓவை நீ ஷிஃப்டட்னு எழுதி கொடு அப்படின்னு கணக்க முடிச்சிட்டாங்க. இன்னைக்கு எஸ்ஐஆர் கிடையாது. இன்னைக்கு எஸ்ஐஆர் பத என்ன ஏழு நாள் நீடிச்சிருக்காங்க, பதினோராம் தேதி வரைக்கும். இப்போ எப்படி இந்த வாக்காளர் சேர்க்கறது? ஷிஃப்டட்னு போட்டது மிகப்பெரிய தவறு நடந்திருக்கு. அந்த தாசில்தார் கலெக்டர் மேல நடவடிக்கை எடுக்கணும். எலெக்ஷன் கமிஷனை உடனே இதை விசாரிக்கணும். அந்த ஊர்ல வந்து விசாரிக்கணும். ஒவ்வொரு வார்டுலையும் இரநூறு, இரநூத்தம்பது, முந்நூறு வாக்காளர்களை அங்க இருக்கக்கூடிய பிஎல்ஓக்களை போய் நீங்க சேர்க்க வேண்டாம் என்று சொல்லி ஷிஃப்டட் என்று பதிவு செய்திருக்கார்கள். இதை விட தவறு நீங்க இப்போ எல்லா ஊரையும் நீங்க விசாரிச்சு பாருங்க, எவ்வளவு ஷிஃப்டட் போட்டிருக்காங்கன்னு பட்டியலே என் கையில இருக்கு, நான் தர்றேன். இவ்வளவு பெரிய தவறு தமிழ்நாட்டில் எங்கே நடந்திருக்காங்க. இதை உடனே தேர்தல் கமிஷன் தலையிட்டு இதை மறு ஆய்வு செஞ்சு சின்னாளப்பட்டி பேரூராட்சியில் சேர்க்கை நடத்திட வேண்டும். எல்லா பூத்துலையும் நடத்தணும். ஏன்னா இன்னைக்கு எஸ்ஐஆர் நடக்கல, நேற்று எஸ்ஐஆர் நடக்கல. எஸ்ஐஆர்வே நாலாம் தேதி வரைக்கும் டைம் இருக்கல, நேற்றே முடிவு செய்யறதுக்கு யாரு? இந்த தாசில்தார் கலெக்டர் யாரு? எப்படி அப்படி செஞ்சாங்க? உங்களுக்கு யார் அந்த அதிகாரம் கொடுத்தது? அங்க இருந்து மத்திய அரசு எதுவும் சொல்லிச்சா?
ஏதோ ஒரு காரணம் இருக்கு, சதி இருக்கு. அது ஆத்தூர் தொகுதியில் மட்டும் இதை பண்ணியிருக்காங்கன்னா பெரிய சதி இருக்கு. ஒரு ஒரு பேரூராட்சியில் ஏழாயிரம் பேரை ஏழாயிரத்தி இரநூத்தி பதினேழு பேர் நீக்கியிருக்காங்க. அந்த பட்டியலை உங்கள் கையில் கொடுக்குறேன் விளக்கத்தை. இவ்வளோ பெரிய அக்கிரமம் நடந்திருக்கு, நடக்கணும், திருப்பி மறு ஆய்வு செய்ய வேண்டும், திருப்பி சேர்க்க வேண்டும். யார் யாரும் விடுபட்டு போனவர்கள் வருகிறார்களோ, ஏன்னா சின்னாளப்பட்டி பூரா வியாபாரிகள், வெளியூருக்கு சென்று வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், கேரளாவுக்கு போவாங்க, எல்லா ஊரில் போய் சேலையை வியாபாரம் பண்ணுவாங்க. அவங்க வந்து வியாபாரத்துக்கு போனால் ஒரு வாரம் கழிச்சு வருவாங்க. பையன் வந்து நாளைக்கு வந்து இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு சேரலாம்னு வந்திருப்பாங்க. யாரும் சேர்க்கலை, சேர்க்கறதுக்கு ஆள் இல்லை, எஸ்ஐஆர் இல்லை, பூத் லெவல் ஆஃபீஸர் எங்கேயும் கிடையாது, ஒருத்தர் கூட இல்லை, not present there. S I R இல்லை ஆத்தூர் தொகுதியில், எஸ்ஐஆர் நேற்று இருந்து இல்லை. அதான் முக்கியம். இதுக்கு மேலே நான் விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
சார், தேர்தல் ஆணையம் பதினோராம் தேதி வரைக்கும் டைம்.
அது எனக்கு தெரியாது. எஸ்ஐஆர் நேற்று இன்னைக்கு நடக்கலைன்னு சொல்கிறேன்ல, எந்த டைம் கொடுத்துருக்கான்? கூப்பிட்டு உடனே விசாரித்து நடவடிக்கை எடுக்கணும், அவ்வளோதான். வேற என்ன சொல்லுவீங்க? அதுக்கு மேலே என்ன சொல்ல முடியும்? ஏங்க ஏழாயிரத்தி இரநூத்தி ஒரே நேற்று பார்த்தாங்களா? தெருவில் போய் விசாரிச்சாங்களா? எல்லாம் உள்ளூர்ல இருக்காங்க, கொத்தனார் சித்தாள் வேலை செய்யக்கூடியவங்க. அந்த தெருவிலே ஐநூறு முந்நூற்றி சுற்று பேர் டிக்கெட்னு போட்டிருக்காங்க. அந்த பூத் லெவல் ஆஃபீஸருக்கு கம்பல் பண்ணி கையெழுத்து வாங்கிருக்காங்க, தாசில்தார் வாங்கிருக்காப்ல. இவ்வளவு பெரிய தவறை செய்திருக்கார். அவர் உடனே மாற்றணும், நடவடிக்கை எடுக்கணும், விசாரிக்கணும், நடவடிக்கை கண்டிப்பாக இருக்கணும்.
சரி, இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் மேலே எந்த நடவடிக்கை எடுக்கணுமா?
எடுக்க சொல்லுங்க. அதுக்கு மேலே இதுக்கு மேலே என்ன தப்பு நடக்கும்? ஆ, எல்லாம் தப்பு தான் நடந்திருக்கு.
சார், வச்சுட்டேன் மைக்கு.